வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி போய் இந்து மத சிந்தனையையே புரட்டி போட்ட ஒரு தத்துவ ஞானியோட ஐடியாஸ பத்தி பார்க்க போறோம். நீங்க வாழ்ற இந்த உலகம் உண்மையா இல்ல வெறும் மாயா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு கேள்விதான் 11ஆம் நூற்றாண்டு இந்தியாவையே உலுக்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு தத்துவஞானி கொடுத்த பதில் எல்லாத்தையுமே மாத்தப் போகுது.
சரி வாங்க, ராமானுஜரோட இந்த உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போலாம். முதல்ல அவர் வந்தப்போ தத்துவச் சூழல் எப்படி இருந்துச்சு, அவர் எதை எதிர்த்து நின்னார்னு பாப்போம். அப்புறம் அத்வைதத்துக்கும் விசிஷ்டாத்வைதத்துக்கும் என்னதான் பெரிய வித்தியாசம்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா அவரோட அந்த 3 உண்மைகள் கான்செப்ட் என்னன்னு பாப்போம். அப்புறம் அவரோட மாஸ்டர் பீஸ் ஸ்ரீபாஷ்யம் ஏன் அவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். கடைசியா 1000 வருஷம் கழிச்சும் அவரோட சிந்தனைகள் ஏன் இன்னிக்கும் நமக்கு தேவைப்படுதுன்னு பேசலாம்.
ராமானுஜரோட தாக்கத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவர் யாருக்கு எதிரா குரல் கொடுத்தாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போதைய காலகட்டத்துல ரொம்பவே ஆதிக்க சக்தியா இருந்த அத்வைத வேதாந்தம், அத பத்தி தான் முதல்ல பார்க்கணும்.
அதாவது பல நூறு வருஷமா நம்ம பாக்குற இந்த உலகம் ஒரு பொய்யே, ஒரு மாயே, கடவுள்னு சொல்றதுக்கு உருவமோ குணமோ எதுவும் கிடையாது, அது ஒரு உணர்வு நிலை மட்டும்தான்னு சொல்ற கருத்து தான் வேதாந்த தத்துவத்துல டாப்ல இருந்துச்சு.
ஆதிசங்கரர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷம் கழிச்சு இராமானுஜர் வர்றார். ஆனா அவர் கொண்டு வந்த பார்வை முற்றிலும் வேற மாதிரி இருந்துச்சு. அவர் சொன்னார், கடவுளுக்கு குணம் உண்டு, அவர் நம்மோட பேசக்கூடிய ஒரு தனிப்பட்ட சக்தி, இந்த பிரபஞ்சமும் அர்த்தம் உள்ளது, இது உண்மையானதுன்னு சொன்னார்.
சரி, இப்போ இந்த ரெண்டு பெரிய தத்துவங்களுக்கும் நடுவுல நடந்த அந்த பெரிய விவாதத்தோட மையத்துக்குள்ள போலாம். இது ரெண்டும் எப்படி ஒண்ணுக்கொன்னு நேர் எதிரா இருக்குன்னு பாப்போம் வாங்க. இங்கேதான் பாருங்க, இந்த ரெண்டு தத்துவத்துக்கும் இருக்கிற அந்த ஆழமான வித்தியாசம் நமக்கு புரியும். அத்வைதம் என்ன சொல்லுது? நம்ம வாழற இந்த உலகம், நம்ம கண்ணுக்கு தெரியற எல்லாமே ஒரு தோற்றம், ஒரு மாயங்குது. ஆனா இராமானுஜர் இத சுத்தமா ஏத்துக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல, இந்த உலகமும் உண்மைதான், நாமளும் உண்மைதான், நாம எல்லாருமே அன்பான தனிப்பட்ட ஒரு கடவுளோட எப்பவுமே பிரிக்க முடியாத ஒரு இணைப்புல இருக்கோம்னு சொல்றாரு.
இந்த ஓமை இருக்கே, இது ராமானுஜரோட சிந்தனைய அவ்ளோ அழகா நமக்கு புரிய வைக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய கடல் இருக்கு, அதுல ஆயிரக்கணக்கான அலைங்க வருது போகுது. ஒவ்வொரு அலையும் பார்க்க தனித்தனியா தெரியுது இல்லையா? ஆனா உண்மையில அந்த அலைகள் எல்லாமே கடலோட ஒரு பகுதி தான். கடலை விட்டு அதை பிரிக்கவே முடியாது. அதே மாதிரிதான் நாம, இந்த உலகம் எல்லாமே பார்க்க தனித்தனியா தெரிஞ்சாலும் நாம எல்லாருமே அந்த ஒரே பரம்பொருளோட ஒரு அங்கம். அவர்கிட்டே இருந்து தான் வந்தோம், அவர் கூட தான் இருக்கோம்னு சொல்றாரு இராமானுஜர்.
சரி, உலகம் மாய இல்லனா அப்போ இந்த உண்மைங்கிறது எதால ஆனது? இதுக்கு இராமானுஜர் ஒரு சூப்பரான கட்டமைப்பு கொடுத்தார். அதுக்கு பேரு தத்துவத்ரயம். அதாவது உண்மைங்கிறது 3 விஷயங்களால ஆனதுன்னு சொன்னார்.
அந்த 3 உண்மைகள் என்னென்னன்னா, 1 ஈஸ்வரன், அதாவது எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துற இறைவன். 2 சித், அதாவது நம்மள மாதிரி உணர்வுள்ள ஆன்மாக்கள். 3 அசித், அதாவது உணர்வே இல்லாத இந்த பௌதிக உலகம். இது மூணுமே தனித்தனி, ஆனா ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்குன்னு சொன்னார்.
இந்த 3 உண்மைகளையும் அவர் எப்படி இணைக்கிறார் தெரியுமா? ஷரீர சரீரி பாவம்னு ஒரு ஆழமான கான்செப்ட் மூலமா. இத சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இப்படி யோசிங்க. நமக்கு ஒரு உடம்பு இருக்கு, அதுக்குள்ள இருந்து ஆன்மா அதை இயக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த முழு பிரபஞ்சமும் அதுல இருக்கிற எல்லா உயிர்களும் பொருட்களும் கடவுளோட உடம்பு. அந்த உடம்புக்குள்ள ஆன்மாவா எல்லாத்தையும் வழி நடத்துறது கடவுள். இதுதான் அந்த உறவு.
இராமானுஜர் சும்மா இந்த ஐடியாஸ சொல்லிட்டு போயிடல. தன்னோட எழுத்துகள்ல இது ரொம்ப ஆணித்தரமா வாதாடினார், நிரூபிச்சார். சொல்லப்போனா தன்னோட தத்துவத்தை நிலைநாட்ட ஒரு பெரிய நூலகத்தையே அவர் உருவாக்குனார்னு சொல்லலாம்.
அவர் எழுதின 9 முக்கியமான நூல்களை நவரத்னங்கள், அதாவது 9 ரத்தினங்கள்னு சொல்றாங்க. இந்த 9 புத்தகங்களும் தான் அவரோட முழு தத்துவத்துக்கும் அடித்தளமா அமைஞ்சது. இந்த 9 ரத்தினங்கள்ல ஒன்னு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதுதான் அத்வைத தத்துவத்துக்கு ஒரு சரியான பதிலடியா விசிஷ்டாத்வைதத்தோட ஆணிவேரா நிக்குது. அதுதான் ஸ்ரீபாஷ்யம்.
யோசிச்சு பாருங்க, இது சும்மா உட்கார்ந்து எழுதின ஒரு விஷயம் இல்ல. தன்னோட வாதங்கள் ரொம்ப பழமையான உண்மையான ஆதாரங்களோட இருக்கணும்னு அவர் காஷ்மீர் வரைக்கும் ஒரு பெரிய கஷ்டமான பயணத்தையே மேற்கொண்டார்.
அங்க ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அவரோட உரை அவ்வளவு ஆழமா அவ்வளவு தெளிவா இருந்ததால அறிவுக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியே நேரடியா வந்து இதுதான் ஸ்ரீபாஷ்யம், அதாவது உண்மையான உரைன்னு பேர் வச்சாங்களாம். அப்போ பாத்துக்கோங்க அதோட அருமைய.
ராமானுஜரோட வேலைகள் வெறும் பண்டிதர்களோட முடிஞ்சு போகல. அது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியே உண்டாக்குச்சு. அந்த புரட்சி சமுதாயத்தையே மாத்தி அமைச்சது. அதோட தாக்கம் இன்னைக்கும் நம்மளால உணர முடியுது.
ராமானுஜரோட தத்துவம் வெறும் புத்தகத்துல இருக்கிற வார்த்தைகள் இல்ல, அது சமுதாயத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. பாருங்க, அன்பான ஒரு கடவுள் இருக்காரு, இந்த உலகம் உண்மைன்னு சொன்னப்போ அப்போ இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் மதிப்பு இருக்குதானே. இந்த ஒரு ஐடியால இருந்து தான் இந்தியா முழுக்க பக்தி இயக்கம் பரவ ஆரம்பிச்சது. கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம்னு அவர் நம்புனதால ஜாதி பாகுபாடுகளை எதிர்த்து போராடினார். கோவிலுக்குள்ள எல்லாரும் போகணும்னு சொன்னார். தத்துவங்கிறது சமுதாயத்தை மாத்திர ஒரு கருவின்னு அவர் வாழ்ந்தே காட்டினார்.
இது ஏன் அவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? ஏன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன அந்த அன்பு, அந்த சமத்துவங்கிற செய்தி இன்னிக்கும் நமக்கு எவ்ளோ தேவைப்படுதுங்கிறதுக்கு ஹைதராபாத்ல இருக்கிற அந்த பிரம்மாண்டமான சமத்துவ சிலையே ஒரு பெரிய சாட்சி.
கடைசியா இராமானுஜர் நமக்கு ஒரு கேள்விய விட்டுட்டு போயிருக்கார். நாம வாழ்ற இந்த உலகத்தை ஒரு மாயை, ஒரு பொய்ன்னு நினைக்காம இது உண்மையானது, இதுல தெய்வீகம் நிறைஞ்சிருக்குன்னு பார்த்தா நம்ம வாழ்க்கைக்கே ஒரு ஆழமான அர்த்தமும் ஒரு விதமான இணைப்பு உணர்வும் கிடைக்குமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?